பூத வேதாள வகுப்பு. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தன தன தனன தன தன தனன தன தன தனன தன தன தனன தானன தந்தன தந்தன தனன தானன தந்தன தந்தன தத்ததன தானதன தத்தனா தத்ததன தத்ததன தானதன தத்தனா தத்ததன தந்த தந்தன தான தாந்தன தந்த தந்தன தான தாந்தன தத்தன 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 தானதன தந்ததன தானதன தந்ததன தானதன தந்ததன தானதன தந்ததன தனதனன தந்தனன் தந்தான தத்ததன தனதனன தந்தனன் தந்தான தத்ததன தனதனன தானதன தத்ததன தத்ததன தனதனன தானதன தத்ததன தத்ததன தனதன தத்த தனத்தன தத்த தானன தனதன தத்த தனத்தன தத்த தானன தானனாதான தனாதன தந்தன தானனாதான தனாதன தந்தன. அருண கணபன புயக சூடிகையின் அகில புவனமும் உதவு மலைமகள் அமலை யாரியை அந்தரி சுந்தரி இமய மாமயில் அம்பை திரியம்பகி அச்சுத சகோதரி அனைத்து வேதத் தலைவி அற்புத புராதனி வரப்பிரகாச பிரகிருதி அம்பர் குண்டல பேதை சாம்பவி விம்ப கிஞ்சுக பூவை பூங்கொடி அக்ஷர லக்ஷஜ பத்தர் கிரமத்திடு சக்கர தலத்தி திரியக்ஷி சடக்ஷரி ஆயி திருமைந்தன் முகம் ஆயிரம் விளங்கியதோர் ஆறு தர வந்தருளும் ஆறுமுக புண்டரிகன் அறுவரை திறந்துவன் சங்கிராம கற்கிமுகி அபயமிட அஞ்சல் என்றங்கீரனுக்குதவி அரசரிய வாமனு முனிக்கொரு தமிழ்த்ரயமும் அபரிமிதமாக விவரித்த கடவுட்புலவன் அனுபவ சித்த பவக்கடலிற்புகாதனை வினவி எடுத்தருள் வைத்த கழற்கிருபாகரன் ஆசிலாசார தபோதனர் இன்புறும் வாசகாதீத மனோலய பஞ்சரன் அகர மிருகமத கலப பரிமள விகடமுகபடகடின புலகித அமிர்த பூதரி அண்டர் செழுங்கொடி குமுத வாய்மையில் குஞ்சரி மஞ்சரி அக்கம் ஒரு கோடி பெரு வஜ்ரபாணி குமரி தக்க கமராவதி புறக்கும் ஆனைக்கிறைவன் ஐம்பத்தொன்றில் எட்டாரில் மூன்றினில் ஐந்திற்றங்கும் அப்பாலை வான்பொருள் அப்படி பத்தி பழுத்த மனத்தினர் அர்ச்சனை மெச்சிய செச்சை மணிப்புயன் ஆறிநிலை என்ற முதலாகிய பரங்கிரியும் ஆவின நெடுங்குடியும் ஆரண முடிந்திடமும் அருணையும் இலஞ்சியும் செந்தூர் திருப்பழனி அடியர் மணபங்கையன் செங்கோடிடைக்கழியும் அனவரத நீலமலர் முத்தரி சுனைப்புனலில் அருவி குதிபாய் தரு செருத்தனி என் வெற்புமெனும் அழகில் திருப்பதி இற்பயில் கற்ப காடவி அனுபவன் அத்தன் நிறுத்த நரத்த ஆடையன் ஆறுமாமாதர் பயோதர பந்தியில் ஆரவே பாலமுதாறு நெடுந்தகை வருண சரவண மடுவில் வரும் ஒரு மதலை மறைகமிழ் குதலை மொழியினன் மதுகராரவ மந்திர சிந்துர மனமராத கடம்பு புனைந்தவன் மட்டொழுகு சார மதுரித்த தேனை பருக மற்கட சமூக மமை தொட்டிரால் எட்டு வரை மன்றற் பைம்புனத்தாள் பதாம்புயம் வந்திக்குந்தனி காம வாஞ்சையன் மத்த முடித்தருள் அத்தர் பிரியப்பட நித்த மறை பொருளைத் தெளிவித்தவன் மாதிரமு மந்திரமு நீரு நிலனுங் கனகமால் வரையுடன் சுழல வாசுகி விடம்பொழிய மகர சலிலங்கடைந்து இந்திராதியர்க்கமுது பகிர்தரு முகுந்தன் மண் பஞ்சாயுதக் கடவுள் மருகன் மறவாதவர் நினைப்பவை முடிக்கும் அவன் உருகுமடியார் இருவினைத் தொகை அறுக்கும் அவன் மறவர் பொறுப்பில் ஒருத்தி பொருட்ட நாள் இள வடிவ முழுக்க நரைத்த விருத்த வேதியன் மாதராரூபன் நிராகுல சிந்தையன் ஆதி கூதால மதானி அலங்கிருதன் வரத விதரண விரத அனுபவ மவுன குருபரன் நிபுண குணதரன் வனஜ சாதனை அன்று முனிந்தர வலிய பார விளங்கிடு புங்கவன். மட்டில் இரு நாலு திசை கட்டு நேமிக்கிரியும் உத்திர குணாதிகுட தட்சிணாதிக்கிரியும் மங்கத் துங்க விட்டேறு வாங்கிய செங்கை பங்கைய சோதி காங்கையன் மத்த மலத்ரய மித்தை தவிர்த்தருள் சுத்த பவித்ர நிவர்த்தி அளிப்பவன் வாரண முகன் தனது தாதையை வலஞ்சுழல வாகை மயில் கொண்டுலகு சூழ்நொடி வருங்குமரன் மயமுறு பிரபஞ்சமுன் சங்கேத சத்சமய வழியும் மனமுங் கடந்தெங்கே நுணுர்க்கும் அவன் மதுர மொழியால் உலகனைத்தையும் உணர்த்தும் அவன் வடகனல நேர்கொடிய குக்குடம் உயர்த்த குகன் மரகத பக்ஷ குலத்துர கத்தி வாகரர் வடிவையுருக்கி வடித்த திருக்கை வேல்கொடு வாரி கோகோ என வாய்விட வந்தெதிர் சூரமாசேனையை மோது கலந்தனில் உருவம் இருள் எழைய இரு நிலவழ உலகு வெறுவர அசைய வருவன உடைய நாயகி கண்டு மகிழ்ந்திட நடை வினோத விதம்புரி பந்திய ஒக்கலை விடாதழுதரற்று பாலர்க்கு மிக உச்சி வெடியாது நினமெத்து வேதப்புவன உங்குக்கிங்கு விட்டாழி நான்கினும் ஒன்று கொன்றடி பாய்தல் காண்பன யுத்த கலத்தினில் ரத்னமணிக்குவை ஒட்டமுடொற்றை இரட்டை பிடிப்பன யோகினிகளும் பெரிய சாகினிகளும் புதிய மோகினிகளும் பழைய டாகினிகளும் புகழ உவன நிறை கொண்டிடுஞ் செங்காவனத்திடையில் உறவு கொல வந்துதம் பெண்காரை கட்டுவன உமிழ்குருதி யாரடை படக்குரடடுக்கியதில் உபவனமோர் ஏழையும் உரித்தரு கொழுக்குவன உடுபடலத்தை மறைத்த குறைக்கு வாலுடல் உதிர சமுத்திரமுற்று நிலைப்படாதென ஓடை மால்வாரண யூகமடங்கலும் ஓரோர் பேய் நீள்கடை வாயில் அடங்குவ உடலினி சிசரர் மவுலி ஒலியலும் உதடு மலைவன பதடி முளையின உததி ஏழு மடங்க உறிஞ்சியும் உதரவாரழல் நின்று கொழுந்துவ உக்கிர இராவணன் எடுத்து மேருக்கிரியும் ஒற்றி இரு தோல் கொடு பறித்திடாத புவன ஒன்றித் தென்குரற் கூகை பாம்பொடு வென்றிச் செந்தலை தாலி பூண்பன.
ஒக்கமிடற்றில் இறக்கு குரைத்தலை விக்கி வெளுக்க வெளுக்க விழிப்பன யோகு புரியுங் குகையும் யோகபரரும் பொருவ ஓடை மத தந்தி வயிறூடினிதுறங்குவன உசித பிசிதங்கொணர்ந்திங்கேற விற்றுமென மதமலை எலும்பு கொண்டங்காடி கட்டுவன உதிர நினவால் பெருக ஒட்டுவன வெட்டுவன உடலினடு ஊடுருவ முட்டுவன தட்டுவன ஒழுகு பிணத்து நினத்தின் அலற்றிலே பழு ஒடிய உழக்கி வழுக்கி உருட்டி வீழ்வன ஊசலார்வார் குழையோலையிடும்படி ஓது சாமீ கரநேமி பிடுங்குவ. கரணம் இடுவன குணலை இடுவன கழையை நடுவன பவுரி வருவன ககன கூடமுடைந்து விழும்படி கதறி வாயனல் கண்கனல் சிந்துவ கைச்சதியினா முறை விதித்த வா முற்கடித சச்சபுட சாச புட சத்பிதா புத்திரிக கண்டச் சம்பதி பேதமாம்பல கஞ்ச பஞ்சகத்தால மாம்படி கச்சரியுற்சவ தர்ப்பண லக்ஷண சச்சரி மட்டிசை ஒற்றியறுப்பன. காயரிய பங்கியொடு சேகர மிகுந்த சைவ காதுபடு சங்கவல மாளிகை புனைந்தி சைவ கருணையதிகந்து வந்தொன் கோகுலப் பெரிய கருமுடியொடும் படுங்கங்கால முத்துவன. கடிபயிரவாதிகள் பிரியப்படு கதிக்கிசைய நடைநவிலு பாவனை உதிக்கு நடவித்தையின கடகமடுத்த இடக்கை வலக்கை வாலின கருதிய லட்சிய லக்ஷண முற்று மோதுவ கால மாறாத வராலி சிகண்டிகை பால சீகாமர மாணவி பஞ்சிகை கவுட பயிரவி லலிதை கைசிகை கவுளி மலக்கரி பவுலி இசைவன. கணவராடியரும்பட மஞ்சரி தனதனாசி விதம்படு பஞ்சமி கைச்சுலவு கோன்முறை விதித்தராகத் தடைவில் உச்சமது சாதிகமெடுத்து மேல் எட்டுவன. கஞ்ச கஞ்சனற்றே சிராஞ்சிகு ரிஞ்சிப் பண்குறித்யாழை ஏந்துவ கற்றவுடுக்கை இடக்கை கலப்பறை மத்தளி கொட்டிய முற்று மடிப்பன. காரண முழங்கு குரல் ஏறு துடி சந்திரவலை வீர முரசுந்திமிழ் தடாரி குட பஞ்சமுகி கரடி பறையங்கணந்தங்கோடி கொட்டுவன முறை முறை கவந்தனென்றொன்றோடு கிட்டுவன. கசர தபதாகினிய ரக்கர் துணிப்பட்டு விழ கள முழுதும் வாழிய திருப்புகழ் முழக்குவன. கடிய குணத்த சினத்த சகத்திர யோசனை நெடிய கழுத்த சுழித்த விழித்த பார்வைய காத நூறாயிர கோடி வளைந்தன பூத வேதாளம் அநேக விதங்களே.